வணக்கம், காஞ்சிகேசன் பேசுகிறேன். பிக் பாஸ் இப்போ தாங்க முடிஞ்சது, 10:45. ஷோ எப்படி இருக்குன்னு கேட்குறீங்களா? நல்ல மன நிறைவாக இருந்தது இன்றைக்கி. ஏன்னா ஷோ முடியும் போது எல்லாம் டின்னர் மாதிரி சாப்பிட்டாங்க. அது பார்க்கும்போது நம்மளும் சாப்பிட்ட மாதிரி ஆயிடுச்சு. அதாவது பிக் பாஸ் என்ன சொன்னாங்க, 75 நாள் முன்னிட்டு உங்களுக்கு இந்த ஸ்பெஷல் பார்ட்டின்றது எல்லாம். அது ஸ்பெஷல் பார்ட்டி. இப்போ வந்து சாப்பாடு கடைன்னா போர்னு கத்துறாங்களா, நம்மளுக்கு பயமாகுது, என்னடா இது ஏன்னா ஆயிடுச்சான்னு பார்த்தா சாப்பாடை பார்த்தா கத்துறாங்க, கேக்கை பார்த்தா கத்துறாங்க. அது மாதிரி நிறைய பிக் பாஸ் நல்லா தாராள மனசு போது நல்லா செலவு பண்ணுறாரு இந்த டீமுக்கு. ஏன்னா ரொம்ப கஷ்டப்பட்டான கேம்லாம் கொடுத்தீங்களே, அடித்து தூள் கிளப்புனாங்க. என்ன கேம், 75 நாள் ஒன்றுமே கிடையாது. இப்போது ஒரு 3 நாளாக தான் கேமு. ஆனால் இதில் இந்த கேமில் நீங்கள் ஒரு டாஸ்க் கொடுக்கலாம். யார் அடிப்படாமல் இருக்கிறவங்க அவங்க தான் வின்னுன்னு சொன்னான்னு வச்சுக்கோங்க, ஒருத்தவங்க கூட தேட மாட்டாங்க. எல்லாருமே சும்மா கை ஊனின்னு கால் ஊனின்னு கையில் குளுக்கோஸ் போட்டுன்னு. இந்த இதில் பார்த்தேன், அன்சீனில் பார்த்தேன், முத்து கூட கையில் வந்து ட்ரிப்ஸ் ஏற்றுன மாதிரி ஒரு டேப் இது போட்டிருக்காரு, ஊசி, அதான் ட்ரிப்ஸ் ஏற்றுற மாதிரி அந்த நீடில் வச்சுருக்காங்க. எல்லாருமே இருக்காங்க, எல்லாருமே அப்படி ஒரு ஸ்டைலாக இருக்காங்க. மஞ்சரி வந்து கை எப்படி இப்படின்றாங்க. அது மாதிரி அடிப்படாதவங்க யாருமே கிடையாது, எல்லாருமே பட்டா மாதிரி இருக்குது. அது அவ்வளோ ஆக்டிங்கிறது அப்புறம் தெரியுது. இன்னொன்று பயங்கரமாக தெரிஞ்சது, நேற்று அந்த கல் அடுக்குறாங்க இல்லையா, செங்கல் கல், அதை அடுக்கும்போது இவர் தீபக் வந்து தள்ளினார். அவர் ஒரு இடத்துல இருக்கார், இந்த அன்சிதா ஒரு இடத்துல இருக்குது, அதான் அந்த மலையாளி பொண்ணு. உடனே அது அவர் அங்கே தள்ளினா போல, தீபக் அந்த இடத்துல தள்ளி இது இங்கே பிடிச்சிட்டு மண்டே என்ன ஆச்சுன்னா எனக்கு பட்டுச்சு ஏதோ காமி காமின்னு, இல்லை வலி இல்லை வலி இல்லைன்னு இதை மாதிரி இருக்குது. அது போட்டு காமிச்சா நல்லாயிருக்கும். ரொம்ப ஐயோ ரொம்ப அட்டாவடியாக பேசுதுங்க. ரவுடி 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 பா, அது எந்த ஏரியா தெரில, கேரளா ரவுடியாக இருக்குமா என்னன்னு தெரில. ரொம்ப அது மாதிரிலாம் ஷோவில் போடக்கூடாதுங்க. கொஞ்சம் அதை சென்சார் பண்ணியாக போடலாம். அந்த மாதிரி ஆக்டிங்லாம் நமக்கு தேவையில்லை. அதேமாதிரி இன்றைக்கி ஆரம்பிக்கும் போதே இதுதான் என்னது இதான் இந்த பழையபடி யார் ஒர்ஸ்ட்டு யார் பெஸ்ட்டுனாங்க. அது எப்படி நம்ம அந்த ஜெஃப்ரியை பெஸ்ட்டுன்னு சொல்கிறாங்க, எனக்கு ஒன்றும் புரியல. என்ன பண்ண, ரொம்ப ஆக்ரோஷமான கேம். அவன் வந்து இவர் ரஞ்சித் சொல்கிறார், நான் எவ்வளோ பெரிய படம்லாம் நிறைய படம் நடிச்சிருக்கேன். அவர் எவ்வளோ படம் நடிச்சான்னு எல்லாருக்கும் தெரியும், நிறைய படம் நடிச்சிருக்கேன். இதை மாதிரி ஒருத்தனை வில்லனா, அதாவது ஒருத்தனை அடக்கிறதே என்னால் முடியல, 4-5 பேர் தேவைப்படுது. அவன் வயசுனா அவன் வயசுனா 20 வயசு பையன்கிட்ட போய் நீ ஒரு 55 வயசு ஆள் நிற்க முடியுமா? 60 வயசாமா இருக்கும் உனக்கு, நிற்க முடியுமா? இதில் லாஜிக் என்ன? அதே மாதிரி அவனுக்கு ஜெஃப்ரி வந்து எப்படி தான் பெஸ்ட்டு பெஸ்ட்டுன்னு எனக்கு ஒன்றும் புரியல. அவன் வந்த புதுசில் அடக்கமானான், இப்போ எல்லாருமே பேரிட்டு கூப்பிட்றான், மஞ்சரின்றான் அதுன்றான். இன்னும் இவன் ஐ மீன் ரஞ்சித்தை மட்டும்தான் சாருன்றான். அன்றைக்கி நேற்று கூட சண்டையில் அப்படின்றான், என்னென்ன பேசுகிறான். அதே மாதிரி அவர் பெரும்பாலும் அவர் எல்லார் மடியில் படுத்து வாழ்ந்த இவராக இருக்கார். ரொம்ப செல்ல பிள்ளையாக இருக்கார். யார் மடியில் வேணால் படுத்துக்கிறாங்க. அவங்க வந்து இந்த நோ ஏஜ் நோ பார்னு சொல்லுவாங்க, அது மாதிரி இருக்குது. எல்லாருக்கும் தத்து பிள்ளையாக இருக்கார் அப்படின்னு. அதே மாதிரி அந்த ஹன்சிகா சொல்கிறேன், பெஸ்ட்டு பிளேயர் வந்து நான் ஜெப்ரியை சொல்கிறேன். அவன் நேர்மையாக ஆடுறான், என்ன நேர்மையாக ஆடுறான்னு தெரில. அதே மாதிரி ஆனால் உண்மையிலேயே பெஸ்ட்டு பிளேயர் யாருன்னா முத்து நல்லா எஃபர்ட் கொடுத்தான், நல்ல கேம் ஆடினான். அடுத்தது அந்த மஞ்சரி நல்லா ஆடினாங்க. ஜாக்லின் அது கூட கொஞ்சம் அப்படி இப்படி ஆடிச்சு. தீபக் நல்லா ஆடினாப்புல. அவர் அருண் வந்து எடுக்கும்போது பாயிண்டில் அந்த கல் பட்டு அவர் அதோட ஓரங்கட்டி போயிட்டார். மற்றபடி ஒன்றுமே இல்லை. இந்த விஷால்லாம் தண்டம். கேட்டால் நாங்கள் பெஸ்ட்டு கொடுத்துருக்கோம், பெஸ்ட்டு என்ன பெஸ்ட்டு கொடுத்தீங்க இது வரைக்கும், என்ன பெஸ்ட்டு கொடுத்த? பாவம் அந்த பொண்ணு உன் பேச்சு கேட்டு அவன் உன்னை லவ் ட்ராக் பண்ணி அது ஓடி போச்சு. அது இவன் என்ன தான் சொல்கிறான் எனக்கு தெரியல. இவன் விஷால் நாங்கள் வந்து நல்லா பெஸ்ட்டை கொடுத்தாடணும், எங்கள் ஃபுல் எஃபர்ட் கொடுத்தோம் அப்படி இப்படின்றோம். ஒன்றுமே புரியல. அவர் வந்து கேப்டன் வந்து அவர் அந்த ஒரு அம்பு ஒரு துப்பாக்கி கூட சாரி கத்தியை கூட குத்தலை அவர் பாயிண்டில். அந்த 3 ஸ்டார் கொடுத்தாங்க இல்லையா, அதனால் அவர் அப்படியே நீடிச்சிட்டார். அப்புறம் சரின்ட்டு யார் ஒர்ஸ்ன்னு எடுக்கிறாங்க. ஒர்ஸ்ன்னு எடுக்கும்போது ஹன்சிகா அண்டு சவுண்டுன்றாங்க. சௌந்தர்யா கேமே கிடையாது. ஓ கச்சா முச்சான்னு கத்தின்னு இருக்கிறது தான் கேமு. அதுலேயும் அந்த அன்சீனில் பார்த்தீங்கன்னா சௌந்தர்யானுடைய லாங்குவேஜே நம்மளுக்கு புரியலைங்க, ரொம்ப ஆக்வர்டாக இருக்குதுங்க. அதாவது அந்த மாதிரி ஏதோ அந்த ரெஸ்ட் ரூம் போயிருக்காங்களாம், யாரோ தட்டுறாங்க, யார்டி அது பாதி வருது இப்போ தட்டா எப்படி வரும் அப்படின்னு ஒரு மாதிரி அசிங்கமாக பேசுகிறாங்க. ஐயய்ய, அது பார்க்கறதுக்கு தான் ஏதோ அப்படி இருக்கு, ரொம்ப லோக்கல் லாங்குவேஜாக இருக்குது. அதே மாதிரி அவன் ராணுவ வந்து கையில் கட்டு போட்டிருக்கானே, அவன் பாத்ரூம் எப்படி போகிறான் அப்படின்னு கேட்குது யார் ஜாக்லின் கிட்ட. அதுக்கு இந்த மாதிரி சொல்கிறாங்க, நானாக போய் பார்த்தேன். நான் எவ்வளோ அசிங்கமான வார்த்தை பார்த்தீங்களா, என்ன கருமம் இதுங்களெல்லாம். இதெல்லாம் ஒன்று பிக் பாஸ்ல அழகாக சென்சர் கட் பண்ணலாம். ஏன்னா 24/7 அப்படியே லைவ் காமிக்கிறாங்களே, அதில் மாட்டின்னு வித்தா இதெல்லாம். அதே மாதிரி அந்த ரயானா அவர் என்ன வேலை பண்ணுறாரு இன்றைக்கி வந்து டாஸ்க் என்னென்னா, ஜாக்லின் வந்து பெஸ்ட்டுன்னு ஏதோ சொல்லிட்டு அந்த மாதிரி சிகப்பு கம்பளம் அது மாதிரி தான் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி நீ யாரை செலக்ட் பண்ணுற அப்படின்போது யோசித்து நான் வந்து ரயானை இது பண்ணுறேன். சரி ஏன்னா அவர் தான் இப்போ தோஸ்தாக இருக்காங்க அப்படின்னு. சரி ரயானை போட்டு எங்கே போனாலும் அது இந்த ஜூலி அண்டு ஓவியா அந்த முதல் சீசனில் வந்து இது எடுத்தான்ட்டாங்க. அதே மாதிரி ரெட்டு அந்த இது எப்படி இருந்தது, ஏன் பிக் பாஸ் யாருமே பார்த்தது இல்லையா அந்த டைமில்.
உண்மையே தெரியாத மாதிரி நிற்கிறாங்களாம். அவர் எழுப்புறான், நீ இப்படி கால் வச்சிரு, இப்போ பின்னாடி போயிடு, அப்படி போயிடு, இப்படி. உடனே இந்த மாதிரி ஜாக்லினே பெட்ஷீட் வச்சு அந்த ரெட் காம்பர்ட் போட்டு இவங்களே போகிறாங்களாம். போய் அந்த தனியாக உட்காந்து அழுகுதான். அப்போ முத்து வரான், வந்து எதோ பேசு. ஒன்று சீன் போடுறது நம்பர் 1ஆக இருக்குது ஜாக்லின். டப் டப்புன்னு தண்ணி வருது. அவ்வளோ வீக் பாயிண்ட்லாம் வேண்டாங்க, கேமை ஒழுங்காக ஆடுங்க என்னத்துக்கு. அப்புறம் வந்து எனக்கு நிறைய மிஸ் பண்ணிடுறாங்க. உடனே அவர் பிக் பாஸே சொல்கிறார், ரயான் நீங்கள் எங்கே இருக்கீங்க, உங்களுக்கு என்ன கொடுத்த வேலை. அவர் அங்கே லவ் பண்ணின்னுக்கிறார், சௌந்தர்யா கிட்ட கடலை போட்டுங்கிறார். என்னத்துக்கு இவனுங்கெல்லாம். இதில் வேறு அவர் ஃப்ரீ டாஸ்க்கான், அதுக்கெல்லாம் கரெக்டாக ஒரு ஆப் ஒன்று வச்சா அது உண்மையாக இருக்கணும். அதே மாதிரி இதெல்லாம் முடிஞ்சதுங்க. அப்புறம் அந்த ஜாக்லினுக்கு யார் அந்த ரெட் கார்பெட் போடுற, ரயான் வேணுமா மஞ்சரி வேணுமா? ஏன்னா மஞ்சரி வந்து கேட்குறாங்க, நீ இது மாதிரி நீங்களே போட்டுக்கிற தப்பு அது, அவனை கூப்பிடுங்க, இல்லை வேறு யாருன்னா மாற்றிக்கங்க, உங்களுக்கு இந்த மாதிரி வேலை வாங்குறதுக்கு தயங்குறாங்களாம். ஏன்னா நட்பு கெட்டுடும். ஏன்னா ஏற்கனவே அந்த மலையாள பொண்ணுக்கு எதுக்கும் ஆவலை வாடி போடின்னு பேசினாங்க. பவித்ராவுக்கு முட்டிக்கிச்சு. ஸோ இப்போ யாருமே கிடையாது நமக்கு. சவுண்டு முட்டிக்கிச்சு. இப்போ இருக்கிற ஒரே ஃப்ரெண்டு மஞ்சரி தான். அதனால் மஞ்சரி கேட்குறேன், இல்லை நீயே வந்துடு. ஏன்னா ரயானை கூப்பிட முடியல, ஏன்னா அவன் சவுண்டு எதனா ஒன்று கம்ப்ளைண்ட் பண்ணி விட்றான், ஏதோ ஒன்று ட்விஸ்ட் பண்ணி விட்றான்ட்டு மஞ்சரியை வச்சுக்கிறாங்க. மஞ்சரி வந்து நீ இப்படி போ அப்படி போன்னு சொல்கிறேன். இதுதான் நிறைய இடத்துல இவங்களே அந்த கார்பெட்டை மறந்து விட்டே வராங்க. அது பிக் பாஸ் அப்பப்போ அவர் பாவம் அவர் வேலையை விட்டு, ஜாக்லின் ரெட் கார்பெட் யூஸ் பண்ணுங்க, ஓகே பாஸ் அப்படின்னு. என்ன ப்ரோக்ராமுங்க அந்த ஃபஸ்ட்டு சீசன் எடுத்து இவங்களாம் பார்க்காம வந்துருப்பாங்க. எங்கள் ஞாபகம் இருக்குங்க என்ன மாதிரி அந்த ஜூலி வந்து நிற்பா, ஓவியா வந்து வரியா ஏறி உக்கார், டப்புன்னு ஒரு வழி வைப்பான். உடனே எல்லாம் அலறுவாங்க. அதில் வந்து அந்த கட்டிப்பிடி வைத்தியர் இவர் கேட்பார், சிநேகன், என்ன நீ பண்ணுற, என்ன தெரியும் நான், ஏய் உன் வேலையை பாரு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னா. அந்த மாதிரி சீசன் அது எப்படி இருந்தது, இது பயங்கர போர். அப்புறம் சரின்ட்டு அப்படி இப்படி முடிஞ்சதுங்க. அப்புறம் இந்த பெஸ்ட்டு பிளேயர் யார் அப்படின்போது முத்து. அவன் உண்மையிலே நல்லா தான் ஆடினான் பாவம் முத்து. அந்த பவித்ரா வந்து அந்த ஒரு பொம்மையை எடுத்து வச்சினாங்கன்னா யார் கேட்டாலும் தராமல் கேமில் நல்லா ப்ளே பண்ண. எங்கள் பொம்மை கையில் வச்சிருந்தா பற்றி பனியனுக்குள்ளே போட்டு வச்சுங்க, அது எப்படிங்க எடுக்க முடியும்? ஜென்ட்ஸ் எப்படி எடுப்பான்? எடுத்தால் அதுக்கு ஒரு போராட்டம் பண்ணுறதுக்கா? அது பனியனுக்குள்ளே போட்டு காப்பாற்றிட்டாங்க. அது ஒரு இது, அதுக்கு நல்லாவே தெரியும். சரி ஓகே. அடுத்தது வந்து இந்த ஜெஃப்ரியை பெஸ்ட் பிளேயர் சொல்லிட்டாங்க. ஸோ இந்த 3 பேர் தான் பெஸ்ட் பிளேயர். உங்களுக்கு ஒரு கேம் இருக்குது வெளியே. அந்த ராணுவம் தான் படிக்கிறார். வெளியே வந்து ஒரு ஃபுட்பால் இந்த கோல் மாதிரி 3 இது இருக்குது. உங்களுக்கு ஒரு பால் கொடுக்கப்படும். அது வந்து யார் மேலே 3 பேர் நிற்க வைக்கப்படும். யார் கோல் போடுறாங்களோ அந்த கோல் யார் வாங்கிட்டாலும் அவங்க அவுட்டு, வாங்காதவங்க வின்னர் அப்படின்னா. இதுதான் கேம். சரின்னு போய் பார்த்தேன். அந்த கோல் போஸ்ட் ஒன்றும் அவ்வளோ பெருசு கிடையாதுங்க. இந்த சின்ன பசங்க விளையாட மாட்டாங்க. இந்த ரெண்டாவது ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டு அதே கேம் தாங்க. அந்த போஸ்ட்டு கூட அவ்வளோ பெருசு கிடையாது, ஒரு 3 அடி அவ்வளோதான். ஆள் நிற்கலாம், பால் இங்கே ஒரு கோல் போஸ்ட்டு 3 இடத்துல 3 வச்சுட்டாங்க. சின்ன ஏரியா தான் அந்த கிரவுண்டே, கிரவுண்டு கிடையாது, சின்ன ஏரியா, ஒரு ரூம் மாதிரி வச்சுக்கோங்களேன், அவ்வளோதான். 20க்கு 20 வச்சுருப்போம், அவ்வளோதான் போகுது. அதில் பால்னு பார்த்தா நான் நினச்சேன் ஏதோ ஃபுட்பால்லாம் தருவான்னு பார்த்தா பெரிய பால் கொடுத்துட்டாங்க. இந்த பசங்களாம் பெருசாக ஒன்று உக்காந்து ஜாக் பண்ணும் பாருங்கள், எகிரி எகிரி தவளமாக குதிப்பாங்க, அதை மாதிரி பால் கொடுத்துட்டாங்க. அடப்பாங்களா, இந்த பாலை போட்டு அந்த கோலில் அடிக்கணுமா. இந்த கோல் வந்து சின்னது, 3 அடி இருக்கும். இந்த பாலினுடைய அளவே 1.5 அடி இருக்கும். இதில் போய் அவர் நிற்கணுமா. எவ்வளோ ஈஸி வரான், ஈஸி தட்டிடலாம். இவன் தட்டும்போது ஜெஃப்ரி அவுட் ஆயிடும். இவன் முத்து போட்டு தட்டுறான், ஜெஃப்ரி அவுட் ஆயிடும். உடனே அவர் போயிடுறார். இப்போ வந்து 2 பேர் தான் இருக்காங்க, பவித்ரா அண்டு முத்து. இப்படி ஆகும்போது நானா பவித்ரா கிட்ட பால் கொடுக்குறேன் அப்படின்ட்டு அந்த மாதிரி டக்குன்னு தட்டுறாங்க. முத்து வந்து கரெக்டாக அந்த கோல் போஸ்ட் நடுவில் நிற்கிறாப்புல. சும்மா கை நீட்டினாலே பால் தட்டலாம், ஏன்னா பெரிய பால்ல அப்படி போயிடும். ஒன்றுமே பண்ணலை, சைலண்ட்டாக இருந்தான். பால் போயிட்டோன்னே ஓ ஜெய் சார் அப்படின்ட்டு ஒரே கலாட்டம். அந்த முதல் வாட்டி ஜெஃப்ரி பால் போகும்போது அந்த கேப்டனை இவர் தலைவரே கவனிக்கலை. யார் நம்ம விஷால, என்னாச்சு என்னாச்சு அப்படி அட்டு. அப்புறம் ஏதோ ஒன்று குருத்தா அவர் பிக் பாஸ் கேப்டனே ஏதோ ஒன்று சொல்கிறாப்புல, அந்த மாதிரி ஆயிடுச்சு. இதில் வந்து முத்து வேணே விட்டாப்புல, நல்லாவே தெரியுது, பச்சையாக தெரியுது. அது தீபக் சொல்கிறார், டேய் நீ ரொம்ப அநியாயமாக விளையாடின. உன்னை இவர் சொல்கிறார் முத்துன்னு, அவன் 4 வாட்டி ட்ரை பண்ணான், இது 4வது வாட்டி அப்படின்னு சொல்கிறதுக்கு, அதாவது அவர் விட்டு கொடுத்ததை எவ்வளோ அழகாக ஒரு இதுவாக சொல்கிறான். அவன் 4வது வாட்டி அவன் தலைவாக இருக்கட்டும்னு சொல்லிட்டான். உடனே அவன் மஞ்சனே சொல்கிறான், பைத்தியக்காரன் மாதிரி ஆடுற கேமு, இது ஒரு கேம் இல்லையான்னு. இதில் வேறு அந்த ஒரு கோடு ஒன்று போடுறாரு. இது வந்து தலைவர் போஸ்ட் மட்டும் இல்லை, இது வந்து இப்போ அடுத்த இதுக்கு ஒரு கோல்டன் சான்ஸ் மாதிரி ஏதோ ஒன்று சொல்கிறார், ஒரு ஸ்பெஷல் எஃபெக்ட் கொடுக்குறாங்க. இவர் கம்முன்னு பால் வருது, இவர் இனிமே அப்படி ஒதுங்கி நிற்கிறா, பால் உள்ளே போயிடுச்சு. உடனே அந்த பவித்ரா ஆன்னு குதிக்கிறாங்க, எல்லாம் ஆ ஊன்னு குதிக்கிறாங்க. பவித்ரா உடனே பிக் பாஸ் இது நம்ம கரெக்டான்றது, எனக்கு தெரிஞ்சு கோல் தான் பாஸ், ஏன்னா அந்தம்மா விட்டு கொடுப்பாங்களான்னு. உடனே எல்லாம் போட்டு இவனை முத்துவை திட்டுறாங்க. நல்லா தெரியுதே, வாண்டடாக விட்டான், உனக்கு வேணான்னா நீ பாட்டு நான் வரல சார்னு சொல்லிட்டு போயிடலாம், நான் தலைவனா இல்லை, அவங்க 2 பேரும் மோதிக்கிட்டான் அப்படின்னு விட்டா அது ஒரு கேம். இவர் வந்து எடுத்து கொடுக்குறாராம், போட்டு பிக் பாஸ் வாங்குவான்னு வாங்கினார். இதனால் ஃபுல் இந்த கேமே இது கேன்சல் பண்ணிடுறோம், இந்த தலைவர் கேம்னா கிடையாது, இனிமேல் எதுவும் கிடையாது, ஃப்ரீ டாஸ்க்கே நாங்கள் எடுத்துகிறோன்னாரு. இந்த வாட்டி எடுக்கிறாங்களா இல்லை அடுத்த வாட்டிலேருந்து ஃப்ரீ டாஸ்க் இல்லையான்னு தெரில. இந்த வாட்டி எத்தனை ரயான் கிழிஞ்சு போயிடுவார். அதே மாதிரி இந்த இவர் மங்களம் உண்மையிலே அவர் பாட்டு கம்முன்னு அவர் சொல்கிறார். ஆனால் இந்த வாட்டி தான் மங்களம் கொஞ்சம் பேச ஆரம்பிக்கிறார். அதாவது 75வது நாளில் பேசிட்டு அப்படியே இருக்கார். ஏன்னா அவர் எப்படியும் ஒரு நாளைக்கு 50,000 அவர் ரேட் போட்டாங்க. அதனால தான் சொல்கிறேன், எப்படியும் அவர் சம்பாதிச்சிட்டார். இனி யாருமே பயப்படலைங்க. நீ எப்போ வேணாலும் அப்படியே கதவு திறந்து வெயிலாட்டு நானே கூட போய்டுன்ற மாதிரி இருக்காங்க. நேற்று அந்த நடந்த நிகழ்ச்சியில் அந்த ஹன்சிகா பண்ண இதை யாராலையும் மறக்க முடியாது. இப்படி ஒரு பஜாரித்தனம். அது கேட்கணும். நாளைக்கு வந்தால் விஜய் சேதுபதி கேட்கணும். இவர் கேட்காம அப்படி இருந்தான்னா ஓகே, இது கேம் என்னவன்னு தெரியலன்னு. அதே மாதிரி அந்த விஷாலையும் தள்ளிடலாம், ஒன்றும் இல்லை. அவர் லவ் பண்ணுறதுக்கே சரியாக இருக்குது பாவம். இதில் வேறு சண்டையிலே நல்லா தெரியுது. இப்போ இந்த மாதிரி ஜாக்லினே கேட்குறாங்க. இங்கே வந்து கம்னு ஜாக்லின்னு சொல்கிறேன், அங்கே போய் ஹன்சிகா கம்னு ஏன் இது மாதிரி அப்படின்றார். ஏன் அப்படின்னு அது நல்லாவே தெரியுது பயங்கரமாக. அந்த பவித்ராவும் இது அதாவது அந்த பவித்ரா இது என்னன்னா பொம்மை, அந்த சின்ன பொம்மையத்துக்கு பனியனுக்குள்ளே போட்டுக்கிறாங்க. எப்படி எடுக்க முடியும்? அது யாருக்கும் தெரியல. கேட்டால் அந்த பெஸ்ட்டு பிளேயரும் கடைசி வரைக்கும் கொடுக்கவே இல்லையே அப்படின்னு. என்னடா இது அப்படின்னு ஆகிப்போகுது. அதே மாதிரி எல்லாத்துக்குமே பார்ட்டிக்கு தடி கொடுத்தா பார்ட்டி தரார் பிக் பாஸ். நல்ல பணக்கார போல் அவர். அப்புறம் என்னென்னா ஒரு கடைசியில் இந்த மில்க் இதை பற்றி அந்த நெய் கம்பெனி இந்த ஆரம்பமாகவே ஏதோ ஒன்று சொன்னாங்க, மறந்துட்டேன். அதில் வந்து நெய் வருது, பால் வருது, தயிர், வெண்ணெய், ஸ்வீட் தயிரும், அதை வச்சு நீங்கள் இதை செய்யணும் அப்படின்ட்டு அஞ்சு அஞ்சு பேராக பிரித்தாங்க. அதான் 3 குரூப்பாக பிரித்தாங்க, 3 3 பேர். இந்த 3 பேர் ஜட்ஜான் யார் யாருன்னா மங்களம், உங்களுக்கே தெரியும், மங்களம் ரஞ்சித், மங்களம் ரஞ்சித்து, இந்த சைடு ராணவு, அந்த சைடு சவுண்டு. ஏன்னா அந்த அம்மா பேக்கரி வச்சுருக்காங்களே அதுக்காக வச்சு அவங்கவுங்க என்னென்னமோ பண்ணாங்க. பண்ணிவிட்டு அப்படி எல்லாம் முந்திரி அது இது நிறைய எக்கச்சக்கமாக போட்டு ஏற்றாந்து குத்தி இதுக்கு அது இதுன்னு சாப்பிட்டு ஓகே இதுதான் பெஸ்ட்டுன்ட்டு இந்த மலையாள பொண்ணு இது அவங்க பெஸ்ட்டுன்ட்டாங்க. உடனே ஒரே கை தட்டின்னு ஒரே இது பண்ணாங்க. அவங்களுக்கு கிஃப்ட்டு எதுவும் கொடுத்தாங்க. அது பண்ணுற சரி அவ்வளோதான் போதும்னு பார்த்தா உடனே பிக் பாஸ் அனௌன்ஸ் பண்ணார், 75ஆம் நாள். ஏன்னா பயங்கரமாக கேம் ஆடினாங்களே, 75ஆம் நாளை முன்னிட்டு உங்களுக்கு தான் நான் பார்ட்டி வைக்கிறேன்ட்டு. அவ்வளோதான் ஓன்னு கத்தி. இந்த எனக்கு என்ன நான் இந்த வெள்ள நிவாரண நிதிக்கு பசியில் இருக்கிற சாப்பாடு போட்டால் ஹெலிகாப்டர் வந்து போட்டால் கத்துவாங்க. இதை மாதிரி கத்தினா தூங்குற குழந்தை எழுந்துக்குதுங்க. என்ன இது கர்மம் ஓன்னு கத்தி. அதுக்கு ஒரு டைனிங் டேபிள் வெளியே அந்த கிரவுண்டு வச்சுருக்கானே, மழை பெய்யல, மழை பெய்ந்தால் கதை தெரிஞ்சிருக்கும் இன்றைக்கி. போட்டு அதில் வெள்ளை சேர்லாம் போட்டு, அதாவது அந்த சேருக்கு ஒரு ட்ரெஸ் போடுவாங்களே ஒயிட்டு, அந்த மாதிரி ஃபுல்லாக இந்த விஐபி கோட்டா மாதிரி வச்சு அதில் ஃபுல்லாக மட்டன் கிட்டன் எல்லாம் போட்டு வச்சு பூந்து விளாட்றாங்க. அதில் முத்து சொல்கிறேன் எனக்கு பரோட்டா ஒன்று போதும் அது போதும். முத்து வந்து இன்றைக்கி ஃபீல் பண்ணுறாரு. அது வந்து நியாயமாக தெரியல. அதான் நான் பண்ணிட்டேன் தப்பு தான், நான் வேணுன்னே பண்ணல, நான் கவனிக்கலை, நான் அந்த டைமில் என் மைண்டு எப்படி ஆயிடுச்சு, சும்மா இந்த பஜனைலாம் இங்கே பண்ணாத, நீ கேமை நீயே சொல்லிக்கிற, ஒவ்வொரு நிமிஷமும் நான் கேமை பற்றி தான் யோசிப்பேன், தூங்கும் போதும் தண்ணி நிறைய குடிச்சிட்டு படுப்பேன், ஏன்னா காத்தால எழுந்தோடனே கேமை பற்றி யோசிக்கிறது அது என்னை எழுப்பிடும். இவ்வளோ கதை சொன்ன முந்தா நாள் தான். இன்றைக்கி என்னென்னா அந்த டைமில் நான் அப்சா இது ஆகிட்டேன், ஒரு மாதிரி ஆயிடுச்சு. இவ்வளோ பெரிய பால் உன்னை அதாவது அவ்வளோ பால்லே பெரிய பால், இது மேலே பால்லாம் கிடையாதுங்க. அவ்வளோ பெரிய பாலை வச்சு ஃபுட்பால் ஆடுறாங்க. அந்த பால் இவர் பக்கத்துலேயே போதான், இவர் கம்முனு எந்த வித ரியாக்ஷன் கொடுக்கல, அது உள்ளே போயிட்டு. இதை நான் கவனிக்காமல் விட்டேன், சாரி பாஸ், கெஞ்சிரம் பாஸ், அப்படி பாஸ் இப்படி பாஸ். உடனே விஷால் சொன்னான், பாஸ் அவன் இனிமேல் பண்ண மாட்டான் பாஸ், எங்களை மன்னிச்சிடுங்க, நாங்கள் குழந்தைங்க அப்படிங்க இப்படிங்க. உடனே எல்லோரும் கெஞ்சினாங்களாம். உடனே முத்து சொல்கிறார், இல்லை இல்லை நானே கெஞ்சிக்கிறேன். ஆனால் அந்த இடத்துல மட்டும் பாவம் இவர் பிக் பாஸ் கொஞ்சம் சீரியஸ் ஆகிட்டார் போலுது. ஆனால் அந்த நேரத்தில் அவர் வந்து சரி ஓகே அப்படின்னு சொல்லினா வச்சுக்கோங்க, இன்றைக்கி எல்லாம் அவர் வாங்கி கட்டியிருப்பார், அவர் பேர் நாமினேட் பண்ணியிருப்பாங்க ஜனங்க, பிக் பாஸ் பேர். அதே மாதிரி இந்த சாப்பாடு வந்துடுச்சு. உடனே எல்லாம் வெளியே வாங்க, அதானே அங்கே தான் அரேஞ்ச் பண்ணோம் சாப்பாடு. உடனே ஜெஃப்ரி சொல்கிறாப்புல, இது விஷால் சொல்கிறாரு, இந்த சாப்பாடை நீங்கள் சாப்பிடுன்னு சொன்னால் தான் நாங்கள் சாப்பிடுவோம், இல்லாட்டி சாப்பிட மாட்டோம் அப்படின்ட்டு. ஜெஃப்ரியில் நீங்கள் சொன்னால் தான் சாப்பிடுவோம். அப்போ அந்த சவுண்டு சொல்லுது, ஐஸ்கிரீம்லாம் கரைஞ்சி போயிடும் பாஸ் அப்படின்ட்டு. உடனே அவர் பார்த்தார். ஏன்னா ஜென்ஸை விட லேடிஸ் சொன்னால் கொஞ்சம் வீக் ஆகிடுவாங்களே, பிக் பாஸ் ஏன்னா பாஸில் அவர் சரி போங்க ஐஸ்கிரீம் கரையிற போது போங்கன்றது. உடனே ஓன்னு கத்தின்னு போய் சாப்பிட்றாங்க. இதாங்க இன்றைக்கி நடந்தது. மற்றபடி இன்றைக்கி ஒஸ்ட்டு. நாளைக்கு அவர் வந்து என்ன கேட்பார் தெரியல. கண்டிப்பாக அந்த மலையாள பொண்ணை பிடிச்சி நல்லா கேட்கணும். நாளைக்கு வந்து மங்களம் வெளியே அனுப்பிச்சிடலான்னு நினைக்கிறேன். ஏன்னா பேர் அவர் ஒன்றுமே இல்லையே, அவர் ஃப்ரீ டாஸ்க்கும் இல்லை ஒன்றும் இல்லை, மங்களத்தை வெளியே அனுப்பிச்சிடுவாங்க. ரெண்டுன்னா மங்களாண்ட ரியான் போவான், அவன் ஃப்ரீ டாஸ்கில் வின் பண்ணுறேன்னு சொல்கிறாங்க. அதுவும் இதுவும் ஒரு அட்டூழியமானது தான். ஏன் தான் அவனுக்கு தூக்கி கொடுத்தாங்களே தெரில, ஒன்றுமே இல்லை. கேட்டால் நான் வந்து என்னுடைய அது எங்கேருந்து கண்டுபிடிச்சேன், அது என்னுடைய எஃபர்ட் போட்டேன், எஃபர்டு போட்டேன், என்னடா போட்ட எஃபர்ட், நீ எஃபர்ட் போட்டது சௌந்தர்யா கிட்ட போட்டேன், அதுக்கு கூட இது கூட ஜாக்லின்னு சவுண்டு போடுறது, நடுவில் போய் படுத்துக்கிறது, இதில் தான் பண்ணியிருந்தீங்க என்னவோ. ஆனால் இந்த விஷால் வந்து அந்த தர்ஷிகான்னு ஒன்று போச்சு பாருங்க, அதை பற்றி ஃபீலே கிடையாது. அவர் பாட்டு ஜாலியாக இருக்கிற என்ஜாய் பண்ணி அந்த அன்சு என்னது அசின், நான் செல்லமாக கூப்பிட்றேன் அசின் அப்படின்றார். டேய் உன் மேலே அந்த பொண்ணு பாவம் ஏதோ லவ் பண்ணி பைத்தியக்கார மாதிரி இருந்தது, அது போயிடுச்சு. இப்போ ஒரு அசின் கிட்ட வந்துட்டான். இதுதாங்க கேம். நாளைக்கு வந்தால் தான் தெரியும். நாளைக்கு அவர் விஜய் சேதுபதி என்ன பண்ணுவாரோ தெரியல, எதை பற்றி கேட்பான்னு தெரியல. இல்லை அவருக்கு என்ன ஐஸ்கிரீம் இந்த மாதிரி பிரியாணி அது ட்ரீட் கொடுத்தானா அவரும் என்ன பண்ணுவான்னு தெரியல, பார்க்கலாம். நாளைக்கு அவர் வந்து ஒரே ஒரு கேள்வி, யார் யாருக்கு அடிப்படலைன்னு கேட்டால் அதுவே போதும் எனக்கு. எல்லாரும் ஆக்ட் பண்ணுறாங்க. என்ன டாஸ்க்கே இந்த 3 நாள் தாங்க நல்லா இருந்தது. இதை மாதிரி கொடுத்தாதாங்க வரும். இனிமேல் ஒன்றும் கிடையாது. ஏன்னா அவங்களே சொல்லிட்டாங்க 75 நாள் ஆயிடுச்சு, இன்னும் 30 நாள் தானே, 105 நாள் ஆக போகுது. அடுத்து இதை கொடுத்தோடனே அவங்க ஃபேமிலியை வர வைப்பாங்க. ஃபேமிலிலாம் வந்து இப்படி இரு அப்படி இரு, நீ தான் வெளியே டாப் அப்படின்னு ஏதோ ஒன்று சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பெட்டி எடுத்துன்னு வச்சா ஆளுக்கு ஒரு கையை பிடிச்சி இழுத்து பெட்டியில் இருக்கிற பைசா எடுத்துன்னு போயின்னே இருப்பாங்க. அவ்வளோதான். அப்புறம் ஒரு 5 பேரை உலாத்துவாங்க.
மூணு எல்லாம் மூணு அஞ்சு பேரும் கண்ணில் கட்டிடுவாங்க. கட்டி உக்கார வைப்பாங்க. ரெண்டு பேரும் இழுத்துன்னு இருட்டில் போயிடுவாங்க. அப்போ மீதி மூணு பேர் இருக்கும். அந்த மூணு பேரில் ரெண்டு பேர் வந்து மேடையில் நிற்பாங்க. ஒருத்தர் கை தூக்கணும். இதுதான் கேம். முடிஞ்சு போச்சா? சொல்லிட்டேன் எல்லாத்தையும். இதுதான் நடக்க போகுது, பார்க்கலாம். இருந்தாலும் விஜய் சேதுபதி எப்படி நாளைக்கு ரெடியாக போகிறாரு தெரில, பார்ப்போம். ஓகே, மற்றபடி இன்றைக்கி சுமார் மூஞ்சி Kumar number 2. Okay, bye.